இந்த கடக ராசிங்கிறது ஒரு அற்புதமான ராசிங்க. காலபுருஷனுக்கு நாலாம் இடம். இது வீடு, இடம், வண்டி, வாகனத்தை குறிக்கக்கூடியது. ஒரு கம்ஃபர்ட் ஜோன் இருக்குன்னா அது நாலாம் பாவம் வேலை செய்யணும். இது காலபுருஷனுக்கு நாலாம் இடம். தாய்மை குணம். இந்த இடத்துல ஒரு சிறப்பு என்னென்னா, இவங்களுக்கு மட்டும்தான் ஆடி அமாவாசையில் திதி கொடுக்க சிறந்த காலகட்டம். இப்போ கர்ம வினையை இவங்க ஈஸியாக போக்கிடலாம். ஏன்னா இவங்களை தான் திதி கொடுக்கறதுக்கு சிறப்பான மாதங்கள். இந்த மாதத்தில் சூரியன் பயணித்து வெளியே போகும்போது அப்படியே மாறிடும். இது வரைக்கும் ஆறு மாதம் கடவுளுக்காக, ஆறு மாதம் மனிதனுக்காகன்னு பிரிப்பாங்க. அந்த இதில் இந்த ஒரு இதே சயின்டிஃபிக்காக பார்க்கும்போது கிரகங்கள் மாறும். அப்போ இந்த ராசி ரொம்ப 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 எந்த ஒரு வாழ்க்கையில் திருப்புமுனை ஏற்பட்டாலும் அங்கே கடகம் பண்ணிக்கிட்டால் நிச்சயமாக இந்த ராசி ஜெயிச்சிடும். கடகம் ஜெயிக்க பிறந்தது. Jothidar Yugam நேயர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கடகராசி அன்பர்களுக்கு உண்டான நல்வினை கர்ம பயன் அடைய வழிவகை என்ன? ஒரு மனிதன் நல்ல விஷயங்கள் நடந்துட்டால், கர்ம பயனாக இருந்துட்டாலே வாழ்க்கையில் அனைத்து விதமான சந்தோஷம் கிடைச்சிரும். இன்றைக்கி கடக கால சூழ்நிலைக்கு நிச்சயமாக தேவைப்படுது. கஷ்டங்கள்லேருந்து விலகுவதற்கு, கடன் தொந்தரவு, குடும்பத்தில் ஏற்படும் இன்னல்கள், மரியாதை குறைவாக இருக்கிறது, பணம் சம்பந்தப்பட்டதுக்கு போராடுறது பல பேர், அது குழந்தைகளுக்காக இயங்கும் பல பேர், குழந்தைங்க படிக்குதுங்கிற மாதிரி இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நம்ம துன்பங்கள் வருதுனாலே நான் நல்வினை கர்மா கொஞ்சம் கம்மியாக இருக்குன்னு அர்த்தம். இதை பற்றி பாருங்கள், ஒரு ஐ ஓப்பனராக இருக்கும். கடகம் ஜெயிச்சு விடும். அதை என்னென்னு பார்ப்போம். ரைட், முதல்ல புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கேள்விகள் சந்தேகம்னா பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த கடக ராசிங்கிறது ஒரு அற்புதமான ராசிங்க. காலபுருஷனுக்கு நாலாம் இடம். இது வீடு, இடம், வண்டி, வாகனத்தை குறிக்கக்கூடியது. ஒரு கம்ஃபர்ட் ஜோன் இருக்குன்னா அது நாலாம் பாவம் வேலை செய்யணும். இது காலபுருஷனுக்கு நாலாம் இடம். தாய்மை குணம் கொண்டதுங்க. இந்த ராசிக்காரங்க பார்த்திங்கன்னா ஒரு நல்ல கடகம்ங்கிறது சூரியன் இங்கே வரும்போது ஆடி மாதத்தை குறிக்கும். இந்த இடத்துல ஒரு சிறப்பு என்னென்னா, இவங்களுக்கு மட்டும்தான் ஆடி அமாவாசையில் திதி கொடுக்க சிறந்த காலகட்டம். இப்போ கர்ம வினையை இவங்க ஈஸியாக போக்கிடலாம். ஏன்னா இவங்களை தான் திதி கொடுக்கறதுக்கு சிறப்பான மாதங்கள் அது ஒன்று. உத்தராயணம் தாட்சாயணமும் பிரிப்போம். இந்த இந்த மாதத்தில் சூரியன் பயணித்து வெளியே போகும்போது அப்படியே மாறிடும். இது வரைக்கும் ஆறு மாதம் கடவுளுக்காக, ஆறு மாதம் மனிதனுக்காகன்னு பிரிப்பாங்க. அந்த இதில் இந்த ஒரு இதே சயின்டிஃபிக்காக பார்க்கும்போது கிரகங்கள் மாறும். அப்போ இந்த ராசி ரொம்ப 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 எந்த ஒரு வாழ்க்கையில் திருப்புமுனை ஏற்பட்டாலும் அங்கே கடகம் இருக்குங்க. கடகராசியோ கடகலக்கணமாக இருக்கும். தமிழ்நாட்டு அரசியல் வரலாற்று கடகராசி கடகலக்கணம் இல்லாமல் நடக்கலை. நம்ம இந்தியாவோட சுதந்திரம் பெறும்போது பார்த்தாலே அது கடக ராசிகள் தான் சுதந்திரம் பெற்றோம். ஒரு புரட்சி ஏற்படும் போதோ ஒரு வாழ்க்கையில் டெவலப் ஆகும்போதோ கடகம் வந்து அங்கே அமரும். அதுதாங்க இந்த விஷயம். பார்ப்போம். உங்களுக்கு கர்ம வினை போக்க, கர்ம வினை போக்கிட்டாலே ஃபஸ்ட்டு சந்தோஷம், மகிழ்ச்சி, வாழ்க்கையில் கிடைக்க அனைத்தும் கிடைச்சிடும். கர்ம வினை இருக்கா இல்லையான்னு டவுட் வந்துடும். முதல்ல ஜாதகம் ஃபஸ்ட்டு என்னவா, ஜனனி ஜென்ம சௌக்கியானாம், வர்தனி குல சம்பந்தம், பதவி பூர்வ புண்ணியானதாம், லிக்கியதே ஜென்ம பத்திரிக்கா. அப்போ வாழ்க்கையில் நடக்கிற சுக துக்கங்கள், பதவி அனைத்துமே பார்த்தீங்கன்னா அவர் செய்த கர்ம வினைப்படின்னு வந்துடுது.
அதாவது நம்ம இதில் சூட்சமுமே கர்ம வினை இருக்கா இல்லையோ கண் கூட நம்ம அனுபவிக்க தெரியும். இதில் பார்த்திங்கன்னா சஞ்சித கர்மா, பிராப்த கர்மா, ஆகாமி கர்மா அப்படின்னு பிரிச்சிருக்காங்க. முன் ஜென்மத்தில் செஞ்ச ஒரு கர்ம வினையை நம்ம அனுபவிக்கணும்னு வச்சுக்கோங்களேன், நல்லதோ கெட்டதோ அது சஞ்சித கர்மா. இந்த ஜென்மத்தில் செய்கிறத இப்போ அனுபவிச்சா நல்ல வினையாக இருந்தால் நல்ல பயன் செஞ்சிருக்கும், நல்ல வினையாக அனுபவிச்சுன்னு அது பிராப்த கர்மா. இப்போ செய்கிறது பின்னாடி வர தலைமுறைகளோ இல்லை நம்மளே கூட அனுபவிக்கலாம், அது ஆகாமி கர்மா. இது நல்ல கர்மாவாக இருந்தால் பரவாயில்ல, தீயதாக இருந்தால் கர்மா இஸ் பூங்க பூமராங்குன்னு சொல்லுவாங்களே, அது நெகட்டிவாக மட்டும் சொல்லிடுறாங்க. கர்மானா நெகட்டிவாக சொல்லிடுறாங்க, அது நல்ல பலன் தாங்க. கர்மாங்கிறது என்னது? நம்ம விதை வினை விதைத்தே வினை அறுவடை செய்கிறோம், நம்ம செஞ்சது நமக்கு திருப்பி வருது, இதுதானே சூட்சமம். இந்த ராசிக்கு ஃபஸ்ட்டு ஒன்று அஞ்சு ஒம்பது தான் சூட்சமே. கடக ராசி. இந்த ராசிக்கு ஃபஸ்ட்டு கர்ம வினை நல்வினை கர்மாக வாங்க. முன்னோர்களுக்கு திதி நீர் நிலையில் உள்ள இடத்துக்கு ஃபஸ்ட்டு திதி கொடுத்துருங்க. முன்னோர்கள் சம்மந்தப்பட்ட இடத்துக்கு திதிகள் கொடுத்துட்டாலே இந்த ராசி ஜெயிச்சிடும். இதுக்கு திதி கொடுக்க தான் இடிச்சுட்டு நிற்கும். போனேன் தடங்கள் ஏற்பட்டது, பாசனம் சொந்தக்காரங்க வரல, அண்ணங்காரன் வரல, தாத்தா அப்பா இருக்கும்போது இது மாதிரி ஏதோ ஒரு ரீசன் இருக்கும். திதி கொடுக்க வேண்டியதை ஃபஸ்ட்டு கொடுத்துருங்க. ஃபஸ்ட்டு விஷயம், முன்னோர்கள் வழிபாடு செய்ய செய்ய ஜெயிச்சிருங்க. முன்னோர்களுக்கு ஏதோ ஒரு வகையில் அமாவாசை, ஏதோ ஒரு அமாவாசை இருக்குது. முன்னோர்களுக்கு உணவு தானம், முன்னோர்களுக்கு அதாவது முன்னோர்களுக்கு எப்படின்னா படையல் வச்சு சம்பளம் காகம் மொழி எடுத்துட்டாலே போதும். அமாவாசை அன்னைக்கு வாக்க வாசலில் கோலம் போடக்கூடாது. ஒரு சிலர் போடுறாங்க, அது தெரியாமல் கூட இருக்கலாம், அமாவாசையை விட்டுறலாம், இது பண்ண இதுவே போதும். இதில் சூட்சம் பார்த்திங்கன்னா வீட்டில் இந்த ராசி எப்பவுமே தீர்த்தங்கள், ஏதோ ஒரு தீர்த்தங்கள் வீட்டில் தெளித்து விட விட பாசிட்டிவ் எனர்ஜி, பாசிட்டிவ் கர்மா அதிகரிக்கும். உணவு தானம், இப்போ கோயில் குளங்கள் ஒரு சிலர் நம்பிக்கை இருக்கோ இல்லையோ போகலன்னா உணவு தானம் அளிப்பதன் மூலமாக தான் செய்த தான் செய்த கர்ம வினை எல்லாம் அழிக்க முடியும். இப்போ அடுத்தது ஒரு சுற்றம் வரும், தந்தை வழி கர்மா தாய் வழி கர்மான்னு ஒன்று இருக்குது. தந்தை அந்த இப்போ அதையும் பார்க்க முடியுமா? நிச்சயமாக ஜாதகம் பிரசனத்தை மூலம் பார்த்து. ஏன்னா ஏன் இதை பார்க்கணும் இத்தனை விஷயமா? சார் எல்லாம் டேலண்ட் இருக்குது, நல்ல மார்க் இருக்குது, ஆனால் வேலை நடக்கலை. சார் சொந்த வீடு கட்டியிருக்கோம், நாங்கள் தங்க முடியலைங்க, வேற ஒருத்தர் தங்கிட்டு இருக்காங்க. எல்லாத்துக்கும் நாங்கள் நல்லது சொல்ல நடக்குது, எங்களுக்கு மட்டும் ஏன் நடக்கலை? சார் எங்களுக்கு ஒரு நெகட்டிவ் வைப்ரேஷனாகவே ஃபீல் பண்ணுறோம், ஏதாவது செஞ்சுருப்பாங்களா, செய்வனியாக இருக்குமா, திருஷ்டி தோஷமாக இருக்கா, இது மாதிரி ஏதாவது சத்தியம் பழி வாங்கும்போம். அதனால் அவசரப்பட்டு சத்தியமா அப்படின்னு வார்த்தை பயன்படுத்தக்கூடாது. வாக்கு தோஷம்லாம் இருக்குது. இது இத்தனை காலகட்டத்தில் இன்னொரு சூச்சம் பிரம்மகத்தி தோஷம் இருக்குது, அதெல்லாம் விடுமா? அப்போ இத்தனை விஷயங்களையும் நம்ம செய்யறதுக்கு இது ஒன்று. அடுத்து இந்த ராசி சூட்சம் சிம்பிளாக ஒன்றுங்க, கந்த சஷ்டி கவசம் கேட்க கேட்க ஜெயிச்சிடும் இந்த ராசி. நான் இந்த ராசி ஜெயிக்கிறதுக்கு கந்த சஷ்டி கவசம் சொல்லுவேன். அதுக்கு இதுக்கு என்ன சம்மந்தமாங்க கேட்டு பாருங்களேன். அஞ்சாம் அதிபதியாக செவ்வாய் இருந்து காலபுருஷனுக்கு எட்டாம் அஞ்சு எட்டு சம்மந்தம் வரும், கந்தன் காப்பாற்றுவான். செவ்வாயும் எட்டாம் இடம் சம்மந்தப்படும் போது கந்தன் அப்படின்னு பேர் வரும், பெயர் கந்தசாமி அந்த மாதிரிலாம். கந்த சஷ்டி கவசம் இதை கேட்க கேட்க இது மிகுந்த இதாயிரும். இவங்க வாழ்க்கையில் ஒரு ஒரு பிடிபடப்படல, எல்லாமே இதாக இருக்குது. தந்தை கர்மா தாய் கர்மா எதுவுமே பிடிபடல சார். ஒரே ஒரு டைம் நான் சொல்லி சொன்னால், பழனி கோயிலில் ஃபஸ்ட்டு கந்த அலங்காரம், அதாவது கந்த அலங்காரம் பார்த்துட்டு அப்புறம் ராஜ அலங்காரம் பார்த்துட்டு வாங்க. உங்கள் அத்தனை விமோச்சனும் போயிடும், அத்தனை பாவங்களும் போயிடும். இதை செய்வாங்களான்னு கண்டா இந்த ராசிக்காரன் ஆயன் முருகரை கும்பிடுவாங்க, அது இதுவாங்க, செய்ய வாய்ப்படாது. இதுதான் சூட்சமே தான். அப்போ இவங்களுக்கு முருகர் வழிபாடு, தீபம் போட்டு விளையாடுறது, குழந்தை வடிவத்தில் இருக்கிற முருகர் வழிபாடு, இதுவும் செட் ஆகும். இது ஒரு சில திருச்செந்தூர் முருகன் போகிறேன்பாங்க, தப்பில்லை. அஞ்சாம் இடம் நீர் வீடு, நீர் ஸ்தலமே அவர் ஒருத்தர் தான் பண்ணலாம். இது கூட இன்னொரு சூட்சமும் இருக்குங்க. ரொம்ப பிடிபடல, ஒன்றுமே புரியலை, திருச்செந்தூர் போயிட்டு வந்து செட் ஆகலைன்னா திண்டுக்கல் அருகில் பார்த்திங்கன்னா பாதாள செம்பு முருகர், எட்டாம் இடம் பள்ளத்தாக்குன்னு அர்த்தங்க. பாதாளம் அங்கே தான் இருக்குது. போயிட்டு வாருங்க, ஒரு முறை சென்று வாருங்கள், முருகர் உங்களை ரட்சிப்பார்னு சொல்லிடலாம். அப்போ சகல வைத்தியத்துக்கு முருகரோட அம்சம் முருகர் வழிபாடு தான் இருக்கும். இதே கடகராசி சார், எங்கள் தாய் வழி தந்தை வழி எந்த கர்மம் இல்லை, எங்களுக்கு ஒரு விமோச்சனம் வந்தாகணும். இவங்களுக்கு நம் நீர்நிலை சொன்ன மாதிரி இன்னொன்று திலக் ஹோமம், பொதுவாக திலக் ஹோமம் கொடுத்து வழிபாடு பண்ணுறது பண்ணலாம். இவங்களுக்கு ராமே, அதாவது தீவு உள்ள இடத்துக்கு போயிட்டு வந்தால் ஒரு திருப்பம் ஏற்படும். தீவு உள்ள இடம்னா ராமேஸ்வரம் தானே, கடலை தாண்டி தான் நம்ம பாலத்தை தாண்டி தான் போகிறோம், தீவு மாதிரி தான் இருக்கும். தீவு உள்ள இடம் ராமேஸ்வரம், ராமேஸ்வரத்துக்கு சென்று வருதல் ஒரு மாற்றம் ஏற்படும். இந்த ராசி ராமேஸ்வரம், கடகத்துக்கு ராமேஸ்வரம் ஒரு முறை போயிட்டு வந்தால் மாறிடும். பட் ராமேஸ்வரம் போகலாம். கன்னியாகுமரி, அதாவது முக்கூடல் இடம். இது ஆறு எங்கள் ஊர் பக்கம் இல்லை சார், பவானி கூடுதுறை, நீர் உள்ள கூடும் இடத்தில் விடிவுகாலம் உண்டு. ஒரு கிறிஸ்டின்காரங்க, அவங்களுக்கு நம்ம ப இந்த மாதிரி கோயில் பரிகாரம் கொடுக்க முடியாது. அவர் அந்த இடத்துல பார்த்திங்கன்னா குரு ஒன்பதாம் அதிபதியான குரு அவர் லக்னத்துக்கு கேது நட்சத்திரத்தில், ஆமாம் மூலத்தில் இருந்தது. நான் சொன்னேன், அவர் கோவை வட்டார பகுதி மங்கி ஃபால்ஸில் போய் குளிச்சுட்டு வாங்க சார் அப்படின்னேன். ஏன்னா மூல நட்சத்திரம்னா அங்கே கவி அருவிங்கிறாங்க, மூலம்னா ஆஞ்சநேயர், அவங்களுக்கு அந்த அதோட அம்சத்தில் தான் கொடுக்கணும். அதே சக்ஸஸ் ஆச்சு. அவர் என்ன ஃபால்ஸில் குளித்தா வேலை நடக்குமா? இதெல்லாம் சூட்சமங்க. அதாவது அண்டத்தில் உள்ளதான் பிண்டத்தில் உள்ள ஒவ்வொரு வகையிலும் நடக்கும். நவதானியத்திலே இறைவனை கொண்டு வரலாம், அந்த மாதிரி இருக்கு. அப்போ இந்த வந்து இது பண்ணிக்கங்க. இது இவங்களுக்கு உணவு தானம், இனிப்பு தானம் பண்ணால் நல்லாயிருக்கும். இந்த ராசிக்காரங்களுக்கு கர்ம வினையை போக்க நாலு பேர்த்துக்கு சாப்பாடு வாங்கி கொடுத்து, அன்னதானம் கொடுத்து, இது நான் நிறைய குழந்தைகள் ஆஃப்னேஜ் இருக்கிற குழந்தைகளுக்கு தானம் கொடுக்க சொல்லுவேன். அதில் பல பேர் ஜெயிச்சு வந்திருக்காங்க. உங்களுக்கு முருகர் அபிஷேகங்கள், புனித நீராடுதல், தானம் கொடுத்தல், அது உணவு தானமாக இருத்தல், அமாவாசை திதிகள் கரெக்டாக கொடுத்துக்கிறது, இது பண்ணிக்கிட்டால் நிச்சயமாக இந்த ராசி ஜெயிச்சிடும். கடகம் ஜெயிக்க பிறந்தது. இது உங்களுக்கு கேள்விகள் சந்தேகம்னா கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஜாதக ரீதியாக ஸ்பெசிஃபிக்காக பார்த்து கேஸ் இந்த மாதிரி எதாக இருந்தாலும் ஜெயிக்கணும்னா கீழே இருக்கிற எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்க. அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.